ஜான் ஜெபராஜ் போக்சோ வழக்குல கைதாக போகிறாரு. ரெண்டு பிள்ளைகள் அவங்க மேல கேஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று பதினேழு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் பிள்ளையும் பதினாலு வயது மதிக்கத்தக்க ஒரு சிறு பிள்ளையும் பாலியல் சீண்டல் செய்ததாக ஜான் ஜெபராஜ் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ போக்சோவில் கைது செய்ய அவர் அழைக்கும் போது அவர் எங்கேயோ தலைமறைவு ஆயிட்டாரு. தன் ஃபோனையெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. தன்னுடைய உறவினர்கள் ஃபோன் கூட சுவிட்ச் ஆஃப்ல இருக்கிறதாக இருக்குது. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு கிடைச்சி இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது கூட அவர் கைது செய்யப்பட்டிருக்கலாம். இதை நான் கவனிக்கும் போது எனக்கு ஒரு வசனம் தான் ஞாபகம் வருது. அதாவது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியிலே நாசமடைவான் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. ஸோ பல முறை இவருடைய தவறை நாம் சுட்டி காட்டி இருக்கிறோம். பலர் சுட்டி காட்டினாங்க. சீக்கிரம் மனம் திரும்புங்க, தன்னுடைய உங்களுடைய மனைவியோடு கூட ஒப்புரவாகுங்க, உங்க பாவங்களை அறிக்கையிடுங்க. இந்த மாதிரி குத்தாட்டம் போடுறது, டான்ஸ் ஆடுறது, பப்புல ஆடுற மாதிரி புகை போட்டெல்லாம் ஆடி மக்களை கெடுக்கிறது, வசீகரமான உடல் நளினத்தின் மூலியமாக வாலிபர்களை வசியப்படுத்தி கிறிஸ்தவத்தை ஒரு மாதிரியான ஒரு கூத்தாக மாற்றக்கூடாது என்பதையெல்லாம் பலர் கண்டிச்சாங்க. ஏன் மூத்த ஊழியர்களுக்காக கண்டிச்சாங்க. அப்படிலாம் கண்டிக்கும் போது இவர் போடா பெட்டரு வெண்ண இப்படியெல்லாம் வந்து கடினமான வார்த்தைகளை சொல்லி சாடினதையெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த பிரச்சனை வந்தது கூட வலைதளங்களை நம்மளை போன்றவங்க எடுத்து இதை எடுத்து வச்சாங்க. என்னுடைய வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஒரு மனம் திரும்ப மாட்டாரா அப்படின்னு தான் நினைச்சோம். கடைசி வரைக்குமாவது எப்படியாவது தன்னுடைய பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி ஒரு நல்ல ஒரு மனுஷனாக மாறிட மாட்டாரா அப்படின்னு நினைச்சுதான் நம்ம எல்லாம் வீடியோ போட்டோம். ஆனால் நான் ஏற்கனவே சொன்னதும்படி அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் அவர் தன் பிடரியை கடினப்படுத்தி இன்னைக்கு சகாயமின்றி சடுதியிலே நாசம் அடைகிறது போல போக்சோ வழக்குல சிக்கியிருக்கிறாரு. கண்டிப்பா இது வழக்கு உறுதியாகி விசாரணைகளையும் முழுக்க முழுக்க வந்துச்சுன்னா ஆயுள் முழுக்கதும் கிடக்க வேண்டியதான். வயசான பிறகு தான் மறுபடியும் வெளியே வர முடியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிடுச்சு. இது கொஞ்சம் மனதிற்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா மனம் திரும்பணும் அப்படின்னு தான் நம்ம இந்த மாதிரி கடினமான வார்த்தைகள்லாம் சொல்லி அவங்கள கண்டிக்கிறோம். அப்படிதான் அன்னைக்கு வேதாகமத்துல பல தீர்க்கதரிசிகள், ஊழியர்கள் தவறு செய்கிறவர்களே அப்படிதான் கண்டிச்சாங்க. ஸோ மனம் திரும்பி வர்றவங்களை அள்ளி அணைச்சாங்க, அரவணைச்சாங்க. ஆனா தப்பு செய்யறவனை என்ன செஞ்சாங்க, கண்டிச்சாங்க. கடினமான வார்த்தைகளை சொல்லி அவங்கள வருத்தப்படுத்துற அளவுக்கு, அவங்களுக்கு வலி உண்டாகிற அளவுக்கான வார்த்தைகள்லாம் பேசினாங்க. அப்பதான் அந்த பாவ உணர்வு அடைந்து மனம் திரும்புவார்கள் என்று. ஆனா தொடர்ந்து இவர் வந்து மனம் திரும்பாம தன்னை நீதிமானாக காண்பித்து கொள்ள ஆடியோவெல்லாம் வெளியிட்டாரு. ஆனா அந்த ஆடியோன்னு பாத்தீங்கன்னா என்னமோ ஒரு பழமொழி சொல்லுவோம் பாத்தீங்களா, தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி. தவளை என்ன செய்யுமா, தண்ணிக்குள்ள உட்காந்துக்கிட்டு மண்ணெல்லாம் மேலே போட்டுக்கிட்டு அமைதியாக தான் இருக்கும். பாம்பு வரும்போது எதுவுமே தெரியாது. ஆனா வாய் சும்மா இருக்காம கப்ப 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 கப்பன்னு கத்திக்கிட்டே கிடக்கும். அந்த வாய்ஸ் அப்படியே தொடர்ந்து வந்து பாம்பு லபக்குன்னு பிடிச்சிருமா. அதான் அந்த தவளையும் நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் ஆடியோ வெளியிடுறேன், என்னை நான் நீதிமானாக காண்பிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆடியோ வெளியிட்டு அவர் மேல வைத்த குற்றச்சாட்டு எல்லாம் அது உண்மைதான் அப்படிங்கிறத அவர் வாயாலேயே ஒப்புக்கொள்ற மாதிரி அந்த ஆடியோ பதிவு எல்லாமே அமைஞ்சு போச்சு. அதுல முழுக்க முழுக்க வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. அவரே எல்லா விஷயத்தையும் ஒத்துக்கிறாரு. ஆனா அந்த செஞ்ச எல்லா பாவத்தையும் ஏதோ கேஷுவல் மாதிரி, அதெல்லாம் ஒரு யதார்த்த மாதிரி அவரு பேச கொண்டு வர்றாரு. அப்ப என்ன சொல்ல வர்றாரு, கிறிஸ்தவ வட்டாரத்துல இந்த மாதிரி மனைவிக்கு துரோகம் செய்யற விஷயத்தையெல்லாம், மனைவி இருக்கும்போது இன்னொரு பெண்ணுக்கு முத்தம் கொடுக்குற விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவல் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்ல வர்றாரு. ஸோ எவ்வளோ ஒரு கேவலமான காரியம் பார்த்தீங்களா? ஸோ ஒரு ஒரு ஊழியக்காரனுக்கு, ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு எந்த மாதிரியான குணமெல்லாம் இருக்கக்கூடாதோ எல்லா குணத்தையும் உடையவராக தொடர்ந்து வாழ்ந்து தன் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டே வருகிற நிகழ்வை பார்க்குறோம். இன்னைக்கு இப்படி ஒரு சூழ்நிலையில கொண்டு வந்து அமைஞ்சு போச்சு. ஸோ அடுத்து ஏன் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜான் ஜெபராஜ் தொடர்ந்து தன்னுடைய திருச்சபைக்குள்ளேயே இந்த அவலட்சணமான வேசித்தனத்தை, இந்த காரியத்தை தொடர்ச்சியாக பலரிடத்திலே நடத்தி கொண்டு வந்தாரு. இப்படி நடத்தி கொண்டு இருக்கும் போதே பாடல் எழுதியிருக்கிறாரு, பாடியிருக்கிறாரு, ஆராதனை நடத்தி இருக்கிறாரு, வசனத்தை என்ன செஞ்சிருக்கிறாரு, ஆமா சொல்லியிருக்கிறாரு. இந்த கடைசி நாட்கள் இருக்கிற அந்த கள்ள போதகர்கள் அப்படிங்கிற அந்த அடிப்படையில நல்ல கச்சிதமாக பொருந்துகிற மனுஷனாக தொடர்ந்து செஞ்சுட்டே வந்திருக்கிறாரு. சின்ன பிள்ளைகளை கூட விடலை, அவங்க மேல என்ன செஞ்சிருக்கிறாரு, தவறான ரீதியில கையை வச்சிருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு கர்த்தர் அவர் முகத்தரை கிழித்து எல்லாருக்கும் முன்பாக அசிங்கப்படுத்திட்டாரு. இன்னைக்கு உண்மை சொல்லப்போனா எந்த அளவுக்கு அவர் உயர்த்தப்பட்டாரோ கிறிஸ்தவ வட்டாரத்துல பாடல்னா அவருடைய பாடல் அந்த அளவுக்கு இன்னைக்கு இளம் சமூகம் பார்த்தீங்கன்னா, இளம் சமுதாயம், கிறிஸ்தவ சமூகம் அவருடைய பாடல் இல்லாமல் இல்லை. அந்த அளவுக்கு என்ன சொல்றது, ஃபேஸ்புக்கில் எல்லாம் அவருக்குன்னு ஃபேன் ஃபோல்டர் ஏகப்பட்டது. ஜான் ஜான் ஜெபராஜ் ஃபேன் அப்படின்னு போட்டு ஏகப்பட்ட குரூப் அவங்க சேர்த்துக்கிட்டு வந்த காரியத்தை எல்லாம் பார்க்குறோம். ஆனா எப்பேற்பட்ட நிலையில இருந்தாலும் தவறுகளிலே நாம இருக்கும்போது, பாவத்திலேயே நிலை கொண்டு இருக்கும்போது, தேவனை அவமதிக்கும்படியான செயல்களை நாம் செய்து கொண்டிருக்கும் போது தேவன் ஒரு நிமிஷத்திலே கீழே ஒரு மனிதனை இறக்கிறாரு. அதற்கு ஜான் ஜெபராஜ் ஒரு முன்மாதிரி. அநேகர் இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் மட்டும் இல்லை, ஏன்னா நான் ஜான் ஜெபராஜை குறித்து அவரை கண்டிதம் பண்ணி நான் வீடியோ போடும்போது அநேக இடங்கள்ல இருந்து சில பெண்கள் ஃபோன் பண்ணி, ஏன் என்னுடைய வீட்டுக்காரரும் பாஸ்டா தாங்க இருக்கிறாங்க, ஆனா அவரும் இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கிறாரு, இது மாதிரி என்னை விட்டுட்டு வேற ஒரு தொடர்புல இருக்கிறாரு, பல விஷயம் நான் சொல்லி பார்த்துட்டேன், அப்படி நான் சொல்லும்போது என்னை விட்டு விலகிறதா தான் அவர் முடிவெடுத்தாரே ஒழியா அதை விட்டு மனம் திரும்பணும்னு அவர் முடிவெடுக்கலன்னு அநேக பெண்கள் கண்ணீரோடு கூட என்னிடத்துல பகிர்ந்து கொண்ட விஷயத்த நான் கேட்க முடிஞ்சுச்சு. தயவு செஞ்சு இவர் ஒரு முன்மாதிரி. இவரை எப்படி இன்னைக்கு முகத்திரை கிரிச்சு ஒரு கடினமான சூழ்நிலையில கடவுள் கொண்டு வந்து நிப்பாட்டினாரோ, இந்த வேசித்தன பாவத்துல இருக்கிற ஒவ்வொருவரையும் கடவுள் நிச்சயமா கொண்டு வந்து எப்ப நிப்பாட்டுவார்னு தெரியாது, சடிதியில திடீர்னு கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டுவார். நல்லா கவனிங்க. தாவீது தப்பு செஞ்சாரு. தப்பு செய்யும் போது எப்படி செஞ்சாரு? மறைமுகமா செஞ்சாராம்.
ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாரு, நீ ஒளிப்பிடத்துல செஞ்ச மறைமுகமா நீ தப்பு செஞ்ச, ஆனா அதற்குரிய தண்டனையை நான் வெளிச்சத்துல உனக்கு கொண்டு வருவேன். ஆனா தாவீது என்ன செஞ்சாருன்னா தன்னை தாழ்த்திட்டார். நான் செஞ்சது தப்புன்னு அவர் உணர்ந்து ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பி அதுக்கப்புறம் அந்த தவறுகளை செய்யாம தேவனுக்கு உண்மையா ஓடின விஷயங்களை பாக்குறோம். ஆனா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தப்பையே மூடி மறைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்றது, அந்த தப்பை நியாயப்படுத்துற மாதிரியான காரியங்களை செய்வது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சிலர் அப்படிப்பட்ட பாவத்துல இருக்கலாம். ஊழியர்கள் கேட்டுக்கொண்டிருப்பீங்க. பெண்களும் கூட தன்னுடைய புருஷனுக்கு உண்மை இல்லாத பெண்களும் உண்டு. இதை வந்து பெண்களும் இது விலக்கல்ல, இவங்களும் சனத்துல தன்னுடைய கணவனுக்கு உண்மை இல்லாதவர்களாக இப்படிப்பட்ட பாவத்துல இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆண்களும் தன்னுடைய மனைவிக்கு துரோகம் செய்து இப்படிப்பட்ட பாவத்துல இருக்கிறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. ஆனா ரெண்டு பேரா யாராக இருந்தாலும் சரி, கர்த்தர் நிச்சயமாக நியாயத்திலே கொண்டு வருவார். ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கங்க, இந்த பாவத்துல ஒரு விழுந்துட்டீங்க அப்படின்னா ஊழியம் செய்யாதீங்க. இப்ப ஜான் ஜெபராஜ் ஏன் கடவுள் இப்படி அசிங்கப்படுத்துறாருன்னு தெரியுமா? போன வருஷம் செஞ்ச பாவத்தை நீங்க கொண்டு வந்து ஏன் எல்லாரும் முன்னால கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு? எப்படியா இருந்தாலும் தேவன் என்னைக்கா இருந்தாலும் கொண்டு வந்து நிப்பாட்டுவாருங்க. பைபிள்ல தான் நான் வாசிக்கிறோம், நீ உன் கண்ணின் வழியில போய்க்கோ, உன் மனசு தோன்றபடியெல்லாம் போ, ஆனா எல்லாவற்றையும் தேவன் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறிந்து கொள் அப்படின்னு சாலமோன் ஞானி என்ன செய்யறாரு, தன்னுடைய பக்கத்துல எழுதுறாரு. அவருக்கும் இது பொருந்தும் தான், எல்லாருக்கும் இது பொருந்தும். கண்டிப்பாக தேவன் எல்லாவற்றையும் நியாயத்துல என்ன செஞ்சிருவாரு, கொண்டு வந்து நிப்பாட்டுவாரு. ஒரு தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னா ஊழியம் செய்யறதுக்கு தகுதி இல்லை. அந்த மாதிரி மனுஷன் ஊழியம் செய்ய வந்தான் அப்படின்னா அவனால வந்து இந்த பரிசுத்த மார்க்கம் தூஷிக்கப்படும், எலிஜிபிள் கிடையாது. தேவனுடைய பிள்ளையா இருக்கலாம். ஒருவேளை அந்த பாவத்துல விழுந்தவங்க மீண்டும் கடவுள்கிட்ட ஒப்புரவாகி அந்த பாவத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொண்டு மனம் திரும்பி தேவனுடைய பிள்ளையா பயணம் செய்ய முடியும். ஆனா ஊழியனாக அது செய்யக்கூடாது. ஆனா இந்த ஜான் ஜெபராஜனுடைய அந்த திமிரும் அந்த ஒரு பெருமையும் பாருங்க, தொடர்ந்து மறுபடியும் நான் சபையை பார்க்க போறேன், சபையை நான் கட்ட போறேன், எனக்கு இத்தனை கோடி ரூபா தேவை, அதுக்காக நான் ஒரு கச்சேரி நடத்த போறேன், அதுக்காக நீங்க ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து இந்த கச்சேரியில வந்து கலந்து கொள்ளுங்க, நாங்க தொடர்ந்து நம்ம கோயம்புத்தூர்ல சபையை கட்டி எல்லாம் பண்ண போறோம்னு அந்த பாவத்துல இருந்துகிட்டே தன் மனைவியெல்லாம் பிரிந்து வேறொரு பெண்ணோடு குடுத்தனம் நடத்திக்கிட்டு இப்படியெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள்கிட்ட எல்லாம் சீண்டல் பண்ணி பாட்டும் பாடி இருக்கிறாரு, சபைகள்ல ஆராதனையும் எடுத்திருக்கிறாரு, செய்தியும் கொடுத்திருக்கிறாரு. சரி, அதெல்லாம் இப்ப தெரிஞ்சு போச்சே, அதை விட்டு மனம் திரும்பி இன்னை இப்பயாவது ஒரு கர்த்தருடைய பிள்ளையா வாழ முயற்சி பண்ணுவோம், ஊழியங்களெல்லாம் விட்டுட்டு இனிமே ஒரு சாதாரண ஒரு விசுவாசியாக வாழவாவது முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கணும். அதுதான் உண்மையான மனம் திரும்புதலுடைய அந்த தாக்கம், அந்த எண்ணம் அப்படிதான் வரணும். ஆனா தொடர்ந்து நான் ஊழியம் செய்வேன், ஏன்னா அதனால காசு ஆட்டையப்பட முடியும். ஏன்னா அவருக்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஃபேன்ஸ் இருக்கிறாங்கல்ல, ஸோ அவங்களெல்லாம் தொடர்ந்து அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கணும் அப்படின்னா அப்ப இந்த மாதிரி இறங்கணும்னு சொல்லிட்டு பணத்துக்காகவே ஊழியத்திலே இறங்க அவர் துடிக்கிறார். உண்மையான மனம் திரும்புதல் இருந்துச்சுன்னா அவர் நிச்சயமாக மறுபடியும் ஊழியத்தில் இறங்கணும் அப்படின்னு போயிருக்க மாட்டார். ஏன்னா யாரு ஊழியம் செய்யணும், யாரு ஊழியம் செய்யக்கூடாது, ஊழியம் செய்ய யார் எலிஜிபிள்னு வசனம் சொல்லுது. எல்லாரையும் கடவுள் நேசிக்கிறார். எந்த பாவத்தையும் தேவன் மன்னித்து தம்முடைய பிள்ளையா மாற்றார், அதெல்லாம் வேற விஷயங்க. ஆனா ஊழியம் செய்யணும்னா இன்னார் தான் ஊழியம் செய்யணும்னு வசனம் சொல்லுது. ஒரே மனைவியுடனா இருக்கணும், குற்றஞ்சாட்டப்படாதவனா இருக்கணும், இவன் தான் ஊழியக்காரனா இருக்கணும். அப்படி குற்றஞ்சாட்டப்பட்டவனா மாறி மனைவியை தள்ளிவிட்டு வேற ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஊழியத்தை விட்டு போயிடணும். அப்ப தொடர்ந்து நான் ஊழியம் தான் செய்வேன், எல்லாம் வருவேன் அப்படின்னு இவர் வரிஞ்சுக்கிட்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு கர்த்தர் கொண்டு வந்து எல்லாரும் முன்னாலும் முகத்திரையை கிழிச்சு அசிங்கப்படுத்தி விட்டார். ஸோ இன்றோடு ஜான் ஜெபராஜ் வந்து வேற மாதிரி வேற மாதிரிங்கிற மாதிரி வேற மாதிரி ஒரு முன்மாதிரியாக என்ன செய்யறாரு, இன்னைக்கு மாறி நிற்கிறாரு. இவர் மாதிரி யாரும் போயிடாதீங்க. நான் சொல்றேன், ஜான் ஜெபராஜ் போல அந்த ஆட்டம் பாட்டம் பப்புல மாதிரி புகையை போட்டு டான்ஸ் ஆடி கிறிஸ்தவத்தை கெடுக்கிறது, சத்தியத்தை வந்து திரிச்சு திரிச்சு பேசி செழிப்பு அது இது லொட்டு லொசுக்குன்னு பேசி வஞ்சிக்கிற உபதேசம், இதுல எல்லாம் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. நிறைய அதுல வருமானம் கிடைக்குது, அது மூலியமா அது கிடைக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா ஜான் ஜெபராஜை போல கர்த்தர் உங்களையும் ஒரு நாள் கொண்டு நிப்பாட்டிடுவார். இதை குறிச்சு நீங்க ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்துல ஆண்டவர் தெளிவா வசனங்கள் வெளிப்படுவார். வேசிக்கள்ளரும் விபச்சாரக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று தெளிவாக எழுதியிருக்கிறது. ஏன்னா மனுஷர் செய்ய எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாக இருக்கணுமா, ஆனா வேசித்தனம் மட்டும் அது சரீரத்தை சார்ந்த பாவமா இருக்குது. ஏன் இதை ஆஹ் பரிசுத்த ஆவியானவர் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்துல குறிப்பிடுறான்னு தெரியுமா? இந்த உடம்பு, நம்முடைய உடம்பு, யாரெல்லாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சபைக்குள்ள வந்தோமோ இந்த சரீரம் கிறிஸ்துவின் சரீரம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அவயவங்கள் நம்முடையவைகள் அல்ல. என்றைக்கு நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உள்ள வந்துட்டோமோ, இயேசு அறிக்கை செய்தோமோ, அப்பயே உங்க சரீரம், இந்த கண் உங்க கண் இல்ல, இந்த வாய் உங்களுடைய வாய் அல்ல, இந்த கரம் உங்களுடைய கரம் அல்ல, இது கிறிஸ்துவினுடைய கண்களாக கிறிஸ்துவினுடைய கரங்களாக மாறுகிறது. அதனால கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்களாக மாற்றலாமா? கூடாதே என்று பேசுகிறார். உங்களுடைய சரீரம் நீங்கள் தேவனாலே பெற்றும் பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயமா இருக்கிறதா. அப்ப யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சபைக்குள்ள வந்தீங்களோ உங்களுடைய சரீரம் பரிசுத்த ஆவியானவர் தங்குகிற ஆலயமா இருக்கிறது. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த மனுஷன் தேவனுடைய ஆலயமாக தன்னை மக்கள் மத்தியில காண்பித்தார். அது மூலியமாக தேவனுக்கு இழுக்குதானே. இவர் ஒருவேளை கள்ள போதகனாக இருந்தாலும் கூட இந்த வெளி உலகத்துக்கு தன்னை எப்படி அடையாளப்படுத்தினார்னு கேட்டீங்கன்னா கிறிஸ்தவன் என்கிற அடையாளத்தை படுத்தினார். கிறிஸ்தவ போதகன். இப்பயும் எல்லா சேனல்லையும் பாருங்க, கிறிஸ்தவ மத போதகர், ஃபாதர், இப்படி போக்சோலா இப்படி. அப்ப பாருங்க யாருடைய நாம அங்க அடிபடுதுன்னு பாருங்களேன். ஒரு ஒரு கர்த்தருடைய பிள்ளைன்னு உள்ள வந்து இங்க தப்பு செய்யும் போது முதலாவதாக யாருடைய பேர் கெட்ட பேர் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா கடவுளுடைய பேர் இங்க கெட்ட பேர் ஆகுது. அப்ப கடவுள் என்ன செய்வாரு? இப்படிப்பட்ட விஷயங்களை சந்தியில கொண்டு வந்து நிப்பாட்டிடுவார்.
ஸோ அதனாலதான் வேதம் இறுதியாக அந்த ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் பொழுது, உங்கள் சரீரத்தினாலும் ஆவினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். இந்த சரீரம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறது, இந்த சரீரம் கிறிஸ்துவினுடைய அவயவமா இருக்கிறது. அப்ப இந்த கிறிஸ்துவின் அவயவத்தை நீங்கள் பரிசுத்தமாக கனமாக ஆண்டு கொள்ள வேண்டும் என்றுதான் வேதம் நமக்கு போதிக்குது. பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், உங்களை அழைத்தவர் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்றெல்லாம் வேதவசனம் பரிசுத்தத்தை மேன்மைப்படுத்தியே நமக்கு போதிக்கிறது. அதனால பரிசுத்தம் இல்லாம இப்படிப்பட்ட பாலியல் இச்சைகளுக்குள்ளாக விழுந்து போகிற அநேகர் இன்றோடு மனம் திரும்பிருங்க. ஜான் ஜெபராஜ் எப்படி வெட்ட வழியில கொண்டு வந்து தேவன் இன்னைக்கு உரிந்து அவமானப்படுத்துகிறாரோ, ஒரு நிமிஷம் போது உங்களையும் கொண்டு வந்து அப்படி அந்த வழியில நிப்பாட்டிடுவார். இன்றோடு கூட தயவு செஞ்சு என்ன செஞ்சிருங்க, மனம் திரும்பிருங்க.